Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காஞ்சிவனம் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக படைத்து
காலையின் கழுத்தே திணைத்து உறவினர் ஒக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே. இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரரின் வெறித்தானமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரமான ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீர்
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரருக்கு பெருமை சென்றிடவா?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகரன் அவர்களது இரண்டாவது நினைவு நாளை முன்னிட்டு வி பி செந்தில் அம்பலம் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தவுளத் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களுடைய வருகையினை வந்து பதிவு செய்யுமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை செதினவா?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகரன் அவர்களது இரண்டாவது நினைவு நாளை முன்னிட்டு வி வி பி செந்திலம்பலம் நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
சார் சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டங்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு
புது சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தவுளத் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களது அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க. விழா கமிட்டி உங்களை மதிச்சுதான் பாக்கு வச்சாங்க, உங்களுக்கான டைம் சொல்லியிருப்பாங்க. அதனால நீங்க வந்து வந்திருக்கீங்க. ரெண்டு மூணு டீம் வந்து பதிய தான் மாட்டீங்க.
அப்புறம் இப்ப வந்து ஒரு ஹாஃப் அன் அவருக்கு டீம் வந்து பதியலைன்னா கடைசி மாடா தான் போடுவாங்க, பாத்துக்கங்க. டீம் சொல்றாங்க, டீம் வெளியில நிக்கிறாங்க அப்படின்னு விழா கமிட்டி சொல்றாங்க. அப்ப வந்திருக்க டீம் வந்து பதிஞ்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக கீழவளவு அண்ணன் மகேஷ் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி பதினெட்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து jallikattu ரசிக பெருமக்களுக்கும்
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ரசிகர்களா பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னாம்
வெள்ளநாதன் பட்டி வி பிரபாகரன் அவரது இரண்டாம் ஆண்டு நினைவாக நடத்தப்படுகின்ற
வி பி செந்தில் அம்பலம் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு
புது சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கூலிப்பட்டி டீம் ஒரு ஆள் வந்துட்டு போங்க, கூப்பிடுறாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்தீடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்து நீங்கள் ஜோரா சீட்டி எதிர வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தீடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் ஓட்டி களத்தி திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா.
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா.
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
சீட்டு எதிர வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்தீரா.
ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து இயங்கும்.
பரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் வெள்ளநாதன் வட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சில்லு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிர்க்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டின காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த சுற்றில் வெற்றி பெறும் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக அண்ணன் கீழவளவு மகேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி பதினெட்டு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அதனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் காவல்துறை பாலா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அறிவும் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சார் சமயத்திலே முதல் சுற்று
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற வி எஸ் போட்டோகிராபி நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்போ சஞ்சய் ப்ரோ, இந்த மாடி வாசலுக்கு இங்க வாங்க, இப்ப மேடைக்கிட்ட சஞ்சய் ப்ரோ வாங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு அப்ப வந்து உட்காரக்கூடாது, விதிமுறை உங்களுக்கு தெரியும், பாத்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
நல்ல ஜோர் ரசிகர்கள் வீரை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமையை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை இப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
அப்படி காயப்பட்டா பஸ் பண்ணிக்கங்க. நம்பர் லெவன் காயப்பட்டா பஸ் பண்ணிக்கங்க. இன்சூரன்ஸ் பஸ் பண்ணிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு
புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிட ஆட்டம். பாபு பஸ் சைடு பண்ணிக்கங்க, இன்சூரன்ஸ் பஸ் சைடு பண்ணிக்கங்க.
விளையாடுறான விட்டுருங்க, ஓ விளையாடுறான விட்டுருங்க. நீங்க
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அழுந்த சுற்றில் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் வி பி செந்தில் வீரன் அம்பலம் சார்பாக ஒரு எல்இடி டிவி சிறப்பு பரிசு. மேலும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலம் வேலுச்சாமி நினைவாக எஸ் வி டி தினேஷ் சார்பாக வெள்ளி நாணயம். வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக அண்ணன் கீழவளவு மகேஷ் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி பதினெட்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
மேலும் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக கேடயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் வி பி செந்தில் வீரனன் அம்பலம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். ஐயா
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மட்டும் விட்டுருங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பதினெட்டு நிமிடம் இருபது வினாடிகள்.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு.
புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காலைக்கு மனமார்ந்த.